E-Commerce ஏற்றுமதியில் குறிப்பாக அமேசான் மூலியமாக ஏற்றுமதி பண்ணும்போது பதினெட்டு மார்க்கெட் பிளேசஸ் இருக்குது. அதுக்கு கீழே இரநூறு கண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இதில் எந்த கண்ட்ரியில் நாம் லிஸ்ட் பண்ணுறது அப்படின்ற கேள்வி வரும். ஏன்னா நம்ம ப்ராடக்ட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம், இங்கேருந்து கூட்ஸ் அனுப்புகிறோம், அதுக்கடுத்து Amazon Global Sellingல மாதம் மாதம் அந்த ஃபார்ட்டி டாலர்ஸ் வந்து பே பண்ணுறோம். ஸோ இது எல்லாம் பண்ணி சேல்ஸ் நடக்கலை அப்படின்னா என்ன பண்ணுறது? அதனால் எங்கே சேல்ஸ் அதிகம் நடக்கோ அங்கே தான் நாம் நம்ம ப்ராடக்டை வந்து லிஸ்ட் பண்ணணும். இந்த வீடியோவில் ஒரு மூணு சைட் சொல்கிறேன். அமேசானோட சைட் தேர்ட் பிளேஸில் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சேல்ஸ் நடக்குதுல தேர்ட் பிளேஸில் இருக்குது அமேசான் டாட் யூகே, ரெண்டாவது இடத்துல இருக்குது அமேசான் டாட் டிஇ, முதல் இடத்துல இருக்குது Amazon dot com. So Amazon dot காமில் உலக அளவில் அதிகமாக சேல்ஸ் நடக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால நாம் அங்கே தான் லிஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம். முதல்ல நம்ம ப்ராடக்டை அமேசான் டாட் காமில் லிஸ்ட் பண்ணி அங்கே சேல்ஸ் நடந்து நமக்கு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட சேல் வந்து நடக்குது, அதன் மூலயமா இவ்வளோ ரெவன்யூ நமக்கு ஜென்ரேட் ஆகுது அப்படின்ற ஒரு உறுதிப்பாடு வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த மார்க்கெட் பிளேஸ்க்கு போகிறது ரொம்ப நல்லது. இதுதான் புத்திசாலித்தனமும் கூட. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ மணி இன்வெஸ்ட் பண்ணாலும் அந்த போட்ட பணத்தை திருப்பி எடுக்கணும். ஸோ அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா சேல்ஸ் எங்கே அதிகம் நடக்குதோ அங்கே தான் வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து திரும்ப கிடைக்கும். ஸோ சேல்ஸ் மிக மிக குறைவாக நட நடக்கக்கூடிய இடங்களில் போயிட்டு நாம் ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணிட்டு இன்றைக்கி சேல் ஆகுமா நாளைக்கு சேல் ஆகுமான்னு காத்துட்டு இருக்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு அமேசான் டாட் காமில் ப்ராஃபிட் குறைஞ்சாலும் பரவாயில்ல, நாம் நம்ம ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து ஓரளவுக்கு மாதம் மாதம் ஒரு ப்ராஃபிட் வர்றது அப்படின்னு ஒரு கேரண்டி கிடச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ராஃபிட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற மார்க்கெட் பிளேஸுக்கு போகிறது வந்து புத்திசாலித்தனம்.